எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் யோசிச்சு பார்த்திருக்கோமா? ஒரு பெரிய வாய்ப்பு நம்ம முன்னாடி நிக்கும். ஆனா பயத்தினால வேண்டாமப்பா, நம்ம சேஃபா இருந்துடலான்னு ஒதுங்கி போயிருப்போம் இல்லையா? இன்னைக்கு நாம பேச போறது அந்த தைரியத்தை பத்தி தான். நம்மளோட உண்மையான நோக்கத்தை நோக்கி பயணம் செய்யறதுக்கு என்ன தேவைன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இந்த ஒரு வரி நம்ம இன்னைக்கு பேச போற எல்லாத்துக்கும் இதுதான் ஆதாரம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு கப்பல் துறைமுகத்துல ரொம்ப அமைதியா நிக்குது. அலை சத்தம் இல்ல, காத்தில்ல, புயல் இல்ல, ரொம்ப பாதுகாப்பு. ஆனா ஒரு கேள்வி, கப்பலை இதுக்காகவா செஞ்சாங்க? இல்லவே இல்ல. அதோட உண்மையான நோக்கம் என்ன? கடலோட சவால்களை சந்திச்சு புது புது கரைகளை கண்டுபிடிக்கிறது தான்.
சரி, இந்த கப்பல் கடலுங்கிற உருவகம் எல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துது? குறிப்பா நம்ம ஆன்மீக வாழ்க்கையில பயணம் செய்யறதுனா என்ன அர்த்தம்? நாம எல்லாரும் தங்கியிருக்கிற அந்த பாதுகாப்பான துறைமுகம் எதுவா இருக்கும்? வாங்க, இதுக்கான பதில்களை நாம ஒன்னாவே தேடலாம்.
நம்ம ஆன்மீக பயணத்தோட மையத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு தேர்வு தான் நிக்குது. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல இந்த கேள்விய சந்திச்சே ஆகணும். பாதுகாப்பா நமக்கு பழகி போன வசதியோடே இருந்துடலாமா? இல்ல ஒரு பெரிய நோக்கத்துக்காக சேவை செய்யறதுக்காக சவால்கள் நிறைஞ்ச கடல்ல பயணம் செய்யலாமா? இந்த ரெண்டு தேர்வையும் இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். ஒரு பக்கம் துறைமுகம். அதென்ன? அதுதான் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன். வசதி, பாதுகாப்பு, பெருசா எந்த முயற்சியும் எடுக்காத ஒரு நிலை. இன்னொரு பக்கம் கடல். அதுதான் ஆன்மீக முயற்சி, தைரியம், சேவை, நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தை நிறைவேற்றுறது. நம்ம வாழ்க்கை சும்மா செயலற்ற வசதிக்காக மட்டும் கொடுக்கப்படல. அது பக்தி யோகம்னு சொல்லப்படுற அன்பான செயல்மிகு சேவைக்காகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி, இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லாத்தான் இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில அந்த துறைமுகத்தை விட்டு வெளியேற துணிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? நிச்சயமா இருக்காங்க. அவங்களோட சக்தி வாய்ந்த கதைகளைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பழங்கால பயணங்கள் நமக்கு தைரியத்தை பத்தி என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்மளோட முதல் உதாரணம் துருவ மகாராஜா. அவருக்கு வயசு வெறும் 5 தாங்க. ஒரு இளவரசன். யோசிச்சு பாருங்க, அரண்மனையோட அத்தனை வசதிகளையும் பாதுகாப்பையும் தூக்கி எறிஞ்சிட்டு கிருஷ்ணரை தேடி ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறார். அங்க போய் கடுமையான தவம் செய்றார். அந்த சின்ன வயசுலயே வசதியை விட நோக்கம் எவ்வளோ பெருசுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார்.
துருவனோட கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப ஆழமானது. நம்ம ஆன்மீக வளர்ச்சியோட முதல் படியே நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்றதுதான். ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக நாம உண்மையா முழு மனசோட முயற்சி பண்ணும்போது நமக்கு தேவையான தெய்வீக வழிகாட்டுதலும் சரி, அந்த தொடர்பும் சரி, அதுவா கிடைக்கும்.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது பிரஹலாத மகாராஜா. இவரோட நிலைமை இன்னும் மோசம். ஏன்னா இவரோட சொந்த அப்பாவே ஒரு சக்தி வாய்ந்த அசுர ராஜா. கொலை மிரட்டல் விடுத்தார், சொல்ல முடியாத கொடுமைகளை செஞ்சார். ஆனா பிரகலாதன் தன்னோட நம்பிக்கைய ஒரு துளி கூட கைவிடல. அவ்வளவு விரோதமான ஒரு சூழ்நிலையிலையும் கொஞ்சம் கூட அசையாத தைரியத்தோட கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார்.
பிரகலாதரோட வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குது. அது என்னன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சரி, நாம உண்மைக்காக வாழணும். அதை விட முக்கியமா நேர்மையான தூய்மையான உள்ளம் கொண்டவங்கள கிருஷ்ணர் எப்பவுமே பாதுகாப்பாருங்கிற ஆழமான நம்பிக்கைய இது நமக்கு தருது. அதுதாங்க மிகப்பெரிய பலம்.
இப்ப நாம கஜேந்திரனுங்கிற ஒரு யானையோட கதைய பார்க்கலாம். ஒரு குளத்துல ஒரு முதல அதோட காலை கெட்டியா புடிச்சுக்குது. ரொம்ப காலம் போராடியும் கஜேந்திரனால தன்னோட சொந்த பலத்தை வச்சு தப்பிக்கவே முடியல. அந்த நேரத்துல அந்த உதவியற்ற நிலையில அது தன்னோட அகங்காரத்தை எல்லாம் விட்டுட்டு முழுமையான பணிவோட பகவானேன்னு உதவிக்கு கூப்பிடுது.
இதுல இருக்கிற பாடம் சரணடைதலோட சக்திய பத்தினது. நாமளும் சில சமயம் பெருமை, எல்லாம் என்னால முடியுங்கிற தன்னிறைவு, இந்த மாதிரி ஒரு துறைமுகத்துல சிக்கிக்கிறோம் இல்லையா? அதை விட்டு வெளியே வந்து உண்மையா உதவி கேட்கும்போது அந்த அழைப்புக்கு நிச்சயமா பதில் கிடைக்கும். குறிப்பா நாம ரொம்ப உதவியற்ற நிலையில இருக்கோம்னு உணரும்போது இந்த சரணடைதல் ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறும்.
அடுத்தது விரஜபூமியோட கோபியர்கள். ஒரு நடுராத்திரியில கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இசை கேக்குது. அந்த தெய்வீகமான அழைப்ப கேட்டதும் அவங்க ஒரு நொடி கூட யோசிக்கல. தங்களோட வீடு, குடும்பம், சமூக பாதுகாப்பு எல்லாத்தையும் பணயம் வச்சு அந்த இசையை நோக்கி ஓடுறாங்க. இது அன்புக்காக செய்யப்பட்ட ஒரு எல்லையில்லாத தியாகம்.
கோபியர்களோட இந்த செயல் தூய அன்போட உச்சத்தை நமக்கு காட்டுது. நம்மளோட கப்பல் உருவகத்துக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஒரு கப்பல் அதோட உண்மையான இலக்க நோக்கி வேற எதனாலையும் இல்ல, தூய அன்பால மட்டுமே செலுத்தப்பட்டு பயணம் செய்யற மாதிரி இது. இதுதான் அச்சமில்லாத பக்தியோட மிக உயர்ந்த வடிவம்.
இந்த பழங்கால கதைகள் எல்லாம் கேக்கும்போது நமக்குள்ள ஒரு பிரமிப்பு வரும். ஆனா ஒரு கேள்வியும் வரும். இன்றைய உலகத்துல இவ்ளோ பரபரப்புக்கு நடுவுல இந்த மாதிரி ஒரு பயணம் சாத்தியமான? பதில் என்ன தெரியுமா? ஆம், நிச்சயமா சாத்தியம். அதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த நம்ம காலத்து உதாரணத்தில் இப்ப பார்க்கலாம்.
இந்த எண் 69. இது வெறும் ஒரு நம்பர் இல்ல, இது ஸ்ரீல பிரபுபாதரோட வயது. ஆமாங்க, 69 வயசுல எல்லாரும் ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிற காலத்துல அவர் தன்னோட வீட்டு பாதுகாப்பை விட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பணிக்காக தனியாளா கடலை கடந்து பயணம் செஞ்சார்.
யோசிச்சு பாருங்க, அவர் போனது ஏதோ சொகுசு கப்பல்ல இல்ல, ஒரு சாதாரண சரக்கு கப்பல். வழியில நோய், வறுமை, கடுமையான எதிர்ப்பு எல்லாத்தையும் சந்திச்சார். பக்தி சேவைங்கிறது வெறும் புத்தகத்துல படிக்கிற தத்துவம் இல்ல, அது செயல்ல காட்ட வேண்டிய விஷயம்னு அவர் தன்னோட வாழ்க்கையாலேயே நமக்கு நிரூபிச்சார்.
ஸ்ரீல பிரபுபாதரோட இந்த போதனை அவரோட பயணத்துக்கு பின்னால இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை நமக்கு காட்டுது. நீங்க கிருஷ்ணருக்காக ஒரு அடி எடுத்து வச்சா கிருஷ்ணர் உங்களுக்காக 10 அடி எடுத்து வைப்பார். இதோட அர்த்தம் என்ன? நாம பயத்துல முடங்கி போயிடக்கூடாது. நாம ஒரு சின்ன ஆனா உண்மையான முயற்சி எடுத்தா போதும், தெய்வீக உதவி நிச்சயமா நம்மை கைதூக்கி விடும்.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கப்பல் பயணத்துல நம்ம தனியா இல்ல. நம்ம சேவையில ஈடுபடும்போது அந்த பயணத்துக்கு தேவையான பலம், அறிவு, வழிகாட்டுதல் எல்லாமே நமக்கு கொடுக்கப்படுது. எப்படி ஒரு கப்பலோட கேப்டன் தன் குழுவை ஒருபோதும் கைவிட மாட்டாரோ அதே மாதிரிதான்.
சரி, இவ்ளோ கதைகள், இவ்ளோ பாடங்கள் பார்த்தாச்சு. இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? நம்ம சொந்த ஆன்மீக பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறது? அதுக்கான சில பிராக்டிக்கலான ஆலோசனைகளை இப்ப பார்க்கலாம்.
உங்க பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க ஏதோ பெரிய புரட்சி பண்ணணும்னு அவசியம் இல்ல. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கிருந்தே ஆரம்பிக்கலாம். உங்க திறமைகளை கிருஷ்ணரோட சேவைக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு நல்லா பாட வருமா, சமைக்க வருமா, இல்ல ஆன்மீகத்தை பத்தி மத்தவங்க கிட்ட அன்பா பேச முடியுமா? அதை செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன தைரியமான செயல், அவ்வளவுதான். வர்ற கஷ்டங்களை பார்த்து பயந்துடாம அது உங்களை இன்னும் வலிமையாக்க வந்த வாய்ப்புன்னு நினைச்சுக்கோங்க. சேவை செய்யும்போது நமக்கு வர்ற விமர்சனம், சோர்வு, இல்ல நாம செய்யற தவறுகள், இது எல்லாம் ஆன்மீக புயல்கள்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, புயல் அடிக்குதுன்னா கப்பல் கடல்ல பயணம் பண்ணுதுன்னு அர்த்தம், துறைமுகத்துல சும்மா நிக்கலன்னு அர்த்தம். சோ இதெல்லாம் பின்னடைவுகள் கிடையாது. இது நம்ம உறுதியை இன்னும் பலப்படுத்தி நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்த வர்ற அவசியமான சோதனைகள்.
ஆஹா, நாம இவ்ளோ நேரம் பேசினதோட மைய கருத்து இதுதாங்க. உண்மையான ஆன்மீக வாழ்க்கைங்கிறது பாதுகாப்பான துறைமுகத்துல செயலற்று நிக்கிறது கிடையாது. அது இந்த 3 விஷயங்களை உள்ளடக்கியது: செயல், தைரியம், அப்புறம் முழுமையான சரணடைதல்.
உங்க கப்பல் அது ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடையறதுக்காக தான் கட்டப்பட்டது, சும்மா துறைமுகத்துல நிறுத்தி வைக்கிறதுக்காக இல்ல. அதனால இன்னைக்கு ஒரு நிமிஷம் யோசிங்க. இன்னைக்கு நீங்க எங்க பயணம் செய்ய போறீங்க? உங்க நோக்கத்தை நோக்கிய அந்த முதல் சின்ன அடிய எங்க எடுத்து வைக்க போறீங்க?